சர்ச்சை என்ன உங்களுக்கு என்ன சர்ச்சை? யானை ஸ்பெயின்ல தான் இருக்கா, எங்க ஊர்ல இல்லையா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது தம்பி. நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க மனச்சான்றை தொட்டு பேசுங்க, அதன் மனச்சான்றுக்கு பயந்து பேசுங்க. யானை யாராவது ஒரு தனி மனிதனுக்கோ ஒரு மாநிலத்திற்கோ ஒரு கட்சிக்கோ சொந்தமா தம்பி? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இதை யாரும் பயன்படுத்தக்கூடாது என்கிட்ட கூட தான் பேசுனாங்க. நான் வந்து புலியை கேட்டேன், இருப்பா அது தேசிய விலங்குன்னாங்க. சரி மயிலை கொடுங்க, தேசிய பறவைன்னாங்க. அப்ப ஏன் BJP க்கு தேசிய மலரை கொடுத்தா என்ன பதில் இருந்தது அவன்கிட்ட? ஆமா, பிரச்சனை வேற. நீங்க யானையில அப்படி பார்த்தா எங்க பரம்பரையில எங்களுக்கு குதிரைப்படை கிடையாது, நாங்க யானை படை தான். எங்க முன்னோன் அருண்மொழி சோழனுங்கிற அந்த ராஜராஜ சோழன் 60,000 யானைகளை கொண்ட படை வச்சிருந்தான். அவன் வெளிநாட்டு எங்க பாட்டன் சண்டையே போடல, ஒண்ணு தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க. எல்லாம் குதிரையில வந்து நின்றுகிட்டு இருந்தான். அவ்வளவு பெரிய யானை படையை கொண்டு வரிசையா நிறுத்தி அப்படி வேலோட வாளோட நின்னவன.
தினம் இந்த சங்கராச்சாரியாருக்கு ஒரு பாத பூஜை பண்ணி அந்த காலை கழுவி குடிப்பார்களே, அது மாதிரி இருக்கிறது. தாங்கு தாங்கன்னு தாங்க. தம்பி தம்பி தான் முடிவு செய்ய வேண்டும், என்னை சேர்த்துக்கொள்ள தம்பி தான் முடிவு செய்ய வேண்டும். நீ முடிவு அட்பார் இந்த அவர் உனக்கும் அந்த உரிமை இருக்குது, எனக்கு அந்த உரிமை இருக்குது. நான் சேருவதற்கு இசைகிறேன், நீ இசைகிறது என்றால் பார்ப்போம், இல்லை என்றால் விடு என்று பேச வேண்டிய தம்பி தான் முடிவு செய்ய வேண்டும். தம்பி தான் அவருடைய வருகை வரை தொலை தெரிய போகிறது. Seeman will be wiped out from the political scene. ஏன்னா அந்த இளைஞர்கள் பூரா இந்த பக்கம் வந்து விடுவார்கள், பிறகு ஒன்றும் இருக்காது. இவருக்கு எப்படி வந்தது? இந்த தமிழ்நாட்டில் ஒரு 15% மக்கள் ரெண்டு கட்சிக்கும் ஓட்டு போடுவதில்லைன்னு இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு 10% விஜயகாந்துக்கு ஓட்டு போட்டார்கள். விஜயகாந்த் போனதுக்கு பிறகு இந்த சீமானுக்கு போடுகிறார்கள். இப்பொழுது விஜய் வந்து விட்டால் பிறகு இதை விட்டு அந்த கூட்டம் அந்த பக்கம் போய்விடும். அப்புறம் இவர் சைபர் ஆகி விடுவார். சைபர் ஆகிவிட்டால் பணம் புழங்காது. ரொம்ப முக்கியமானது அதுதானே. இப்போ என்ன ஆட்சிக்கு வந்தால் அவர் வசதியாக இருக்கிறார். அதனால் அதெல்லாம் சரிதான். இவரோடு அவர் கூட்டி சேர்ந்தால் விஜய் கண்டிப்பாக பெரிய தோல்விக்கு உள்ளாவார். ஏனென்றால் ஒரு 20% மக்கள் இவருக்கு எதிர்ப்பு. தமிழர்கள் அவன் தமிழன் இல்லை, இவன் தமிழன் இல்லை, நாயுடு இல்லை, ரெட்டியார் இல்லை, அவன் இல்லை, இவன் இல்லை, இவனோட எல்லாம் சேர்ந்தால் என்ன ஆகும்? இதை இவருக்கு 20% மக்கள் எதிர்ப்பு இருக்கிறது. இவர் தமிழன் இல்லை என்று சொல்லி வைத்திரு. அப்படி சொன்னால் தான் இவன் 10 பேர் பின்னாடி இருப்பான் என்று இவர் நினைக்கிறார். இவர் என்றைக்கு ஆட்சிக்கு வரப்போகின்றவர் இல்லை. 1 கோடி மக்களை புறக்கணித்து விட்டு எவனும் ஆட்சிக்கு வர முடியாது. இவருக்கு நோக்கம் அது இல்லை. ஒரு 6%, 5%, 8% ஓட்டுகளை வைத்துக்கொண்டே இவர் வாழ்கிற வாழ்க்கை சீமான் என்றால் சீமான் தான். சீமானுக்குரிய வாழ்க்கையை வாழ்கிறார். அப்படி கருதி சீமான் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் இவரோடு சேர்ந்தால் அவரும் கோய்ந்தாக வேண்டியதான். இது உன்னோட நான் சேர்ந்து நான் கேட்டேன் என்ன, இவரோடு சேர்வதனால் அவர் கெடுவார். நல்லது நடக்க வேண்டும். 8% இல்லை, 1% நமக்கு லாபம் கிடைக்கும் என்றாலும் ஒருவனை சேர்த்துக் கொள்ளலாம். லாபம் கிடைக்கவே கிடைக்காது, நட்டம் மட்டும் தவறாமல் வரும் என்றால் சேர்த்துக் கொள்ளுகின்றவன் அறிவுடையவனாக இருப்பானா என்ன? ஆகவே அது முதலில் புரிய வேண்டும் அவருக்கு. புரியும் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் நிறைய அளவுக்கு விஜயை பின்பற்றுகிறார்கள். ஆகவே அந்த வாக்குகள் ஓயும் என்று சொல்கிறார்கள். சீமான் துடை தெரியப்படுவார் என்று சொல்கிறார்கள். அதுபோல் மீனவர்கள் ஒரு சார்பு இளைஞர்கள் இவரோடு கைகோத்து நிற்பார் என்று இப்படிலாம் சொல்லுகிறார்கள். எனக்கு ஏதாவது ஒரு தேர்தல் நடக்கின்ற போது தெரிய வரும். ஆனால் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடியது தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.